ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள விச்வாஸ் மனவளர்ச்சி குன்றியோருக்கான சிறப்பு பள்ளியில் ராணிப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சரான ஆர் காந்தி அவர்களின் ஐம்பதாவது ஆண்டு திருமண விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் போது அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் அவரது மனைவி கமலா காந்தி ஆகியோர் விஸ்வாஸ் மனவளர்ச்சி குன்றியோருக்கான சிறப்பு பள்ளி வளாகத்தில் குத்துவிளக்கை ஏற்றி வைத்தனர். மேலும் அப்பள்ளியில் பயின்று வரும் முப்பதுக்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவ மாணவிகள் அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் அவரது மனைவி கமலா காந்தி ஆகியோர்களுக்கு மலர் கொத்துகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் அவரது மனைவி கமலா காந்தி ஆகியோர் இருபத்தி ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு சொந்த நிதியிலிருந்து நடை உபகரணங்களை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து உறுதியாக விஸ்வாஸ் மனவளர்ச்சி குன்றியோருக்கான பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரியாணி உணவுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வின் போது மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா மற்றும் மாற்றுத்திறனாளி அலுவலர் சரவணன் மற்றும் விஸ்வாஸ் மனவளர்ச்சி குன்றியோருக்கான பள்ளியில் நிர்வாகிகள் என பலர் பங்கேற்றிருந்தனர்.